ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் நாம் சில வேலைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த வேலைகளெல்லாம் ரொம்ப ஈஸியாக நாம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அந்த கடாயில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கல்லுப்பு அதில் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே உப்பு நல்லா சூடாக ஆரம்பிக்கும். முக்கியமாக பெண்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வயிறு ரொம்ப தொங்கி போயிடும். அதே மாதிரி உடம்புல நிறைய சுருக்கங்களும் ஏற்படும். இந்த மாதிரி சுருக்கங்களை நம்ம சாப்பிட்ற இந்த உப்பு தேங்கி இருக்கும். நாளடைவில் சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் வியாதி, அதே மாதிரி குடல் இறக்கம், வயிற்றுல கட்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் உப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். உப்பு நல்ல சூடாக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா முருங்கைக்கீரையில் ஒரு 2 பிடிக்கி அந்த உப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உப்பில் இருக்கிற விஷத்தன்மையை முருங்கைக்கீரை எடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் நாம் உப்பை சூடு பண்ணுறதால அந்த உப்பில் வேதி வினை புரிந்து அணுப்பிளவுகள் ஏற்பட்டு அந்த உப்பை நம்ம உடம்பு சீக்கிரமாக கிரகித்து கொள்றதுக்கு உதவி புரியுங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு யூஸ் பண்ணுவோம். கல்லுப்பு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முருங்கை இலைகளை கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டெய்லி உணவில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு உப்பு நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம கையில் இந்த கீரையை எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா நாம் இது ஒரு ஜாடியில் கொட்டி வச்சுட்டு நாம் சாப்பிட்ற உணவில் டெய்லியுமே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த உப்பு தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். இதனால் நமக்கு கசக்குமோ அப்படின்னு நம்ம பயப்படவே தேவையில்லை. அந்த கசப்பு ஃபீலிங்கோ அந்த கீரையோட சுவையோ எதுவுமே அதில் வராது. நமக்கு நம்ம செய்கிற சாப்பாட்டோட சுவை கொஞ்சம் கூட மாறாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உப்புமே நமக்கு சீக்கிரமே தண்ணி விடாமல் ரொம்ப நாளுக்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ சாரி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது இந்த புடவை பார்த்திங்கன்னா நம்ம கையில் டச் பண்ணும்போது அப்படியே சாஃப்ட் சில்க் மாதிரியே இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் கிளாத் நமக்கு. அதே மாதிரி நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் டார்க்காக கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருந்தது. முந்தானையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்பவே பார்த்து கட் பண்ணணும். நம்ம சாரியில் கட் பண்ணவே கூடாது. அந்த நூல் மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரைட் லைனில் கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு விட்டு ஒரு 4-5 பகுதியில் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கட் பண்ணும்போது நம்ம இந்த அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணணும். மினிமம் 7லேருந்து 8 பார்ட்டாக நாம் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது இதில் இருக்கிற நூல் எல்லாமே பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நூலை மொத்தமாக வச்சுட்டு அப்படியே பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி அதில் இருக்கிற நூல் பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நம்ம நார்மலாக ஒரு புடவை வாங்கிட்டு அதுக்கு சுங்கு போடணும் அப்படின்னா கடையிலையோ இல்லை டெய்லர்கிட்டையோ கொடுத்தோம் அப்படின்னா மினிமம் 100 ரூபாய் நம்மக்கிட்ட வாங்கிடுவாங்க.
ஆனால் ரொம்ப எளிமையாக நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த வேலையை செஞ்சிடலாம். இது இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக கட் பண்ணும்போது அதில் இருக்கிற நூல் எல்லாமே அப்படியே கையில் வந்துடும். சப்போஸ் ஒன்றரை நூல் அப்படியே இருந்தால் கூட இந்த மாதிரி சீப்பு வச்சு நம்ம எடுத்துடலாங்க. நாம் முந்தானையில் இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு நூல் வராது. இப்போ பாருங்கள், நூல் எவ்வளோ ஈஸியாக நமக்கு கையில் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது அதில் இருக்கிற நூல் எல்லாம் ரொம்ப அழகாக நம்ம கையிலேயே வந்துடும். இல்லை சுங்கு போடுறதுக்கு வெறும் 10 நிமிஷம் தாங்க ஆகும். இந்த நூல் எல்லாம் பிரித்து எடுக்கிறதுக்கு 5 நிமிஷத்துல நம்ம பிரித்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா சீப்பு வச்சு சீவிட்டு நல்லா ரோல் பண்ணி நல்லா சுற்றி விட்டு ஒரே ஒரு முடிச்சி போட்டால் போதுங்க. ரொம்ப நீட்டாக நம்ம இந்த மாதிரி சுங்கு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கிற டைமே போதும். அதுக்காக நம்ம டெய்லர் கடையிலலாம் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி காசு செலவு பண்ணணும்னு கிடையாதுங்க. இப்போ நான் குக்கரில் கொஞ்சம் கடலை பருப்பு எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த கடலை பருப்பு கூடவே ஒரே ஒரு கொட்டாங்குச்சி கொஞ்சமாக உடச்சி அதில் கொஞ்சம் பீஸு நல்லா கழுவிட்டு எடுத்து போட்டிருக்கிறேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரில் நல்லா விசில் போட்டு எடுத்துக்கலாம். நாம் துவரம்பருப்பு வேக வைக்கிறத விடையும் கடலைப்பருப்பு வேக வைக்கிறதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கும். அதுவுமே ஒரு 4-5 விசில் வச்சா கூட நமக்கு நல்லா வெந்து கிடைக்காது. ஆனால் இது மாதிரி நம்ம கொட்டாங்குச்சியை போட்டு கூடவே வேக வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இதே மெத்தடில் நம்ம மட்டன் கூட வேக வைக்கலாம். மட்டன் நமக்கு வேகிறதுக்கும் அதிகமான டைம் எடுத்துக்கும். கூடவே ஒரே ஒரு கொட்டாங்கச்சி பீஸ் போட்டு நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக வெந்து கிடைக்குங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக நமக்கு வெந்திருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் பருப்பு வகைகள் வேக வைக்கும்போது கூட போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா நமக்கு கேஸ் நல்லா சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைமும் அதிகம் எடுத்துக்காது. இப்போ நம்ம முக்கியமான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அந்த பவுலில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் சோடா எடுத்துருக்கிறேன். அதாவது ஆப்ப சோடா ஒரு அரை டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். கூடவே அரை டம்ளர் அளவுக்கு நார்மல் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்காக நம்ம நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நார்மல் பேப்பர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பேப்பரை ஒரு 2 நிமிஷம் நாம் இதில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே அந்த பேப்பர் எடுத்துக்கும். தண்ணி ஃபுல்லாகவே பேப்பர் உறிஞ்சினதுக்கு அப்புறமா பேப்பரை தனியாக எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு பவுல்லையோ அந்த பேப்பரை தனியாக வெளியே எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் அதிகமான நாற்றம் வரும்போது, அதாவது பேட் ஸ்மெல் வரும்போது நாம் இந்த பேப்பர் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. சில வேளைகளில் நம்ம நான்வெஜ் வச்சுட்டு மறுநாள் பார்க்கும்போது ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கும். அந்த வேளையில் நாம் இந்த பேப்பரை இந்த மாதிரி வச்சு விட்டோம் அப்படின்னா ஒரே நாளில் ஃப்ரிட்ஜில் இருக்கிற மொத்த கெட்ட வாடையுமே போயிடும். அடுத்ததாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி தென்னந்துடைப்பம் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த தென்னந்துடைப்பம் பாருங்கள், நம்ம கையில் இந்த மாதிரி ரெண்டாக எடுக்கும்போது 2 பிடி அளவுக்கு கரெக்டாக இருக்கும். தென்னந்துடைப்பத்தை முதல்ல இந்த மாதிரி கையில் நல்லா தட்டிட்டு அந்த மாதிரி ஈவனாக, அதாவது ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி கையில் எடுத்துக்கலாங்க.
நம்மளுடைய 2 கைப்பிடி அளவுக்கு இருக்கும்போதே நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கையில் தட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு நூல் எடுத்துக்கலாம். இந்த நூலை இந்த மாதிரி அடியில் போட்டுட்டு அதோட இன்னொரு பகுதி எடுத்து நம்ம பாதி கைப்பிடி அளவுக்கு எடுத்தோம் இல்லைங்களா தென்னம் துடைப்ப குச்சிகள், அந்த குச்சியில் இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கலாம். பாதி குச்சிகள் மேலேயும் பாதி குச்சிகள் கீழேயும் இருக்குது. இப்போ நம்ம அந்த நூலை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக கயிறு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நூல் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. அல்லது ஒயர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பாதி குச்சி மேலே வச்சோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு தடவை துடைப்பத்தில் இந்த மாதிரி நல்லா சுற்றிட்டு நல்லா துடைப்பத்தை கீழே அடித்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு துடைப்ப குச்சிகள் எல்லாம் ஈவனாக இருக்கும். இப்போது நம்ம நல்லா சுற்றி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா சுற்றிட்டு ஒரே ஒரு குச்சியில் இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த நூல் இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு 2 குச்சி அல்லது ஒரு குச்சி இந்த மாதிரி எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். ஒரு குச்சியை இந்த மாதிரி எடுத்துட்டு சுற்றிட்டு இன்னொரு குச்சி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். அதே மாதிரி சுற்றி இன்னொரு குச்சியை உள்ளே எடுத்துகிட்டு அப்படியே எந்த குச்சி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குச்சி தான் எடுத்து உள்ளே விடணும் அப்படின்னு கிடையாது. சுற்றி சுற்றி வரும்போது அங்கங்கே ஒரு 4-5 இடத்துல இந்த மாதிரி ஒவ்வொரு குச்சிகளாக எடுத்து விட்டுட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே நம்ம சுற்றி எடுத்துட்டோம். இதுக்கு நம்ம முதலையே நல்ல நீளமான நூல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 முறை இந்த மாதிரி நான் சுற்றி எடுத்துட்டேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம இந்த நூலை இந்த கட்டாமல் அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, ஒரு குச்சி கூட நமக்கு கீழே விழவே விழாதுங்க. இந்த நூல் வந்து நான் இப்போ ரெண்டுலேயும் நாட்டு, அதாவது முடிச்சு போடவே இல்லை, அப்படியே சுற்றி வச்சுருக்கிறேன். இருந்தாலுமே நமக்கு நல்ல டைட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நம்ம துடைப்பத்தை கட்டி வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துடைப்பம் தேஞ்சாலும் சரி, துடைப்பத்தில் இருக்கிற ஒரு குச்சி கூட நமக்கு கீழே விழவே விழாது. ஒவ்வொரு டைமும் நம்ம பெருக்கும்போது துடைப்பத்தை நல்லா விரித்து விரித்து பெருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி கஷ்டமும் இதில் இருக்காது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.